1 இல்ல 2 இல்ல 200 கோடி ரூபா லாஸ் ஆக போகுது IPL வீரர்கள்ல பல பேருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Boys and girls, my hi from Bala. Rohit, Kohli, தோனின்னு பல பேருக்கு வந்துட்டு 10 கோடி 20 கோடின்னு பணம் போக போகுது. அது மட்டும் இல்லாம மொத்தமா நீங்க எல்லா IPL வீரர்களை சேர்த்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய IPL சம்பளத்தை தாண்டி வரக்கூடிய அந்த என்டாஸ்மெண்ட்ஸ், அந்த பிராண்ட் என்டாஸ்மெண்ட்ஸ்ல இருந்து வரக்கூடிய வணிக அமௌண்ட் வந்து ஒரு 200 கோடி ரூபா கிட்டத்தட்ட IPL 2026 மூலமா வருஷம் வருஷம் அவங்களுக்குலாம் கட்டாக போகுதுன்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, my circle 11, dream 11 இப்படின்ற பல விஷயங்களை வந்துட்டு பேன் பண்ண போறதாகவும், அதுக்கெல்லாம் முன்னாடி இவங்க முதல்ல பேன் பண்றாங்க பண்ணல அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அது கவர்மெண்ட்டுடைய வேலை. BCCI இது மூலமாக இன்னைக்கு அறிவிக்குது, இவங்க யாருமே எங்களுடைய டைட்டில் ஸ்பான்சரோ எங்க கூட எந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்க போறது கிடையாது, எங்களுடைய வீரர்களுக்கு என்டாஸ்மெண்ட்ஸ் பண்ண போறது கிடையாது அப்படிங்கிற அறிவிப்பை BCCI அறிவிச்சதுக்கு அப்புறமா எஸ், ஒரு வழியா BCCIக்கு அறிவு வேலை செஞ்சிருக்குது, மூளை எட்டி பார்த்துருக்கு கொஞ்சமாவது டிங்குன்னு. எஸ், ஆமா, இந்த my circle 11, dream 11 போல மூலமாக வந்துட்டு பல பேர் வந்து உயிரிழந்தது, ரம்மி சர்க்கிள் மூலமா இதானதெல்லாம் இவங்களுக்கு பத்தல. நடுவுலயே வந்துட்டு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன விஷயத்தை கொண்டு வந்துச்சுன்னா, இனிமேல் எந்த ஒரு பெட்டிங் ஆப்ஸுமே வந்துட்டு மக்களால் வந்து உபயோகிக்கப்படாது, இந்த நாட்டுல வந்து நாங்க பேன் பண்ண போறோம், கவலைப்படாதீங்க, betting apps பேன் ஹே அப்படின்னு. அப்புறம் நம்மளால நீ என்ன மொத்தமா தமிழ்ல தானே பேன் பண்ணுவ, நீ என்ன பெட்டிங் ஆப்லாம் பேன் பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா ஆமா பண்றோம் நாங்க. அப்புறம் தான் சொல்றாங்க, சார் பெட்டிங் வேற பிளேயிங் வேற, என்ன எனக்கு புரியல கொஞ்சம் சொல்லு அப்படின்னு. சார் பெட்டு அப்படின்னா இது வந்து நடக்கும் பார் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல பணத்தை கட்டி ஐயோ நடக்கலையா ஐயோ போச்சு அப்படிங்கிறது பெட்டிங் சார். இது பிளேயிங், இது வந்து ஸ்கில் பேஸ்டு ஒரு மேட்ச். இந்த மேட்சை வந்து நீங்க கெஸ் பண்றீங்க, இது நடக்கலாம் அது நடக்கலாம், இது நடந்தா அது நடந்தான்னு சொல்லிட்டு உங்களுடைய மூளையை பயன்படுத்தி நீங்க லக் கேம் விளையாடல, அது வந்து லக்கு, இது வந்து skill based sir. Skill luck என்ன வார்த்தையில விளையாடுறாங்கன்னு. ஆமா சார், இதெல்லாம் ஸ்கில் பேஸ்டு கேம் சார், இது வந்து பெட்டிங் கேம் கிடையாது சார். dream 11 my circle 11லாம் என்னது நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, பெட்டிங்கா? ஐயோ உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள முட்டா பேலாக்கினாலுங்க. இன்னைக்கு இந்த ஆப்ஸ்களையும் வந்துட்டு பேன் பண்ண போறோம், இந்த கிரிக்கெட்டை வச்சு நடக்கக்கூடிய இந்த சூதாட்டத்தை கட் பண்ண போறோம்னு ஒரு பில்டப்பை கொடுக்குறாங்க. அதை வச்சுதான் வந்து இந்த IPL உடைய மிகப்பெரிய ஒரு பின்னால வணிகமே இயங்குதுங்கிறது வந்து சொல்லப்படாத ஒரு உண்மை. பட் அதை தாண்டி இப்ப இது நடக்குது. இது நடப்பதன் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா, மகேந்திர சிங் தோனி, ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள்லாம் 6 கோடி 10 கோடி ரூபா வரைக்கும் ஆனுவல் சேலரி இந்த பிராண்ட்ஸ் கிட்ட இருந்து வாங்குறாங்க. Winzo, my circle 11, dream 11 இது போல, MPL இது போலலாம். பட் இவங்க எல்லாருக்கும் அந்த சம்பளங்கள் கட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு வராது இனிமேல, வேற பிராண்ட் யாராவது அந்த இடத்த பிடிச்சிக்கலாம். பட் அதே நேரத்துல என்ன அப்படின்னா, சில வீரர்கள்லாம் வந்துட்டு இது போன்ற பிராண்டை தாண்டி வேற எந்த பிராண்டு கூடயுமே அசோசியேஷனே ஆகாம இருப்பாங்க. சில வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டிங் ஆப்ஸ் மூலமா தான் அவங்களுடைய மொத்த அட்வர்டைஸ்மெண்ட்டே. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா வெறும் BCCI கொடுக்குற சம்பளம் தான் அவங்களுக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு பிராண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாதுன்னு இருக்கு. அவங்களுக்குலாம் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
வருஷத்துக்கு 1 கோடி ரூபாப்பா, நீ இந்த IPL டைம்லலாம் வந்து இந்த மாதிரிலாம் இந்த பெட்டிங் ஆப் பத்தி பேசிட்டு போகணும், புரியுதா? அப்புறமா நாங்க தேவைப்படும் போதெல்லாம் அந்த வீடியோ போட்டுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசி வருஷத்துக்கு 1 கோடி ரூபான்னு சில வீரர்கள்லாம் வாங்குறாங்க. அந்த வீரர்களுக்கு இதை தாண்டி வேற எந்த ஒரு பிராண்ட் இல்லாதனால அவங்களுக்கு இதெல்லாம் அடிபடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பட் ஆனா BCCI பொறுத்த வரைக்கும் இந்த டைட்டில் ஸ்பான்சரா இருக்கக்கூடிய எந்த பிராண்டோ அது ஒரு 125 கோடி ரூபா பணத்தை கொடுத்து இந்த டைட்டில் ஸ்பான்சரா வரக்கூடிய இடத்துல இருக்கும்போது அது வந்து நீங்க டாடா IPL விட்டுருங்க சார், டாடா டாடா அப்படிங்கிற அந்த பேரை தாண்டி வரக்கூடிய இந்த my circle 11, dream 11க்குலாம் அவனை விட்டா வேற எவனா ஒருத்தன் வரப்போறான், காத்துக்கிட்டு இருக்காங்க IPL ஸ்பான்சரா எங்களை சேர்த்துக்கங்களான்னு. அதனால அதெல்லாம் பல பேர் இருக்காங்க சார், அசோசியேட் ஸ்பான்சர், கோ ஸ்பான்சர்னு. எதுல இந்த பெட்டிங் ஆப்ஸ் வெளியே போனாலும் கவலையே கிடையாது. 125 இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா 10 கோடி போட்டு 135 கோடி கூட அந்த ஸ்பான்சர்ஷிப் நாங்க வித்துருவோம். BCCIக்கும் IPLக்கும் இதுல எந்த பாதிப்பும் வரப்போறது கிடையாது. பட் ஓவராலா நீங்க பாத்தீங்கன்னா கிரிக்கெட் உலகத்துல இந்த IPL உடைய வணிகம்னு நடக்கக்கூடிய இடத்துல ஒரு வருஷத்துக்கு மட்டுமே இந்த ஆப்ஸ் எல்லாம் பேன் பண்ணா 5000 கோடி 8000 கோடி வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பிசினஸ் இங்க வந்து அடிவாங்க. அதாவது டோட்டல் டிஜிட்டல் வேர்ல்டு மார்க்கெட்லயே ஒரு 8% இது ஹோல்டு பண்ணுது. இந்த ஆப்ஸ்லாம் வெளியே போச்சுன்னா அந்த 8% வணிகமே டோட்டலா கட் ஆகும்னு சொல்றாங்க. 8% வெறும் பெட்டிங் ஆகும். அவனே 5000 கோடிங்கிறதே உங்களுக்கு 8% ஆடா, அப்ப எவ்வளவு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பல விஷயங்களை யோசிக்க கூடாது இல்லையா? ஸோ இதுதான் வந்து இப்போ இவங்க எடுத்துருக்க முடியும். பட் ஒரு வழியா BCCIக்கு மூளை எட்டி இருக்குது. அது உங்களை நம்பி கிரிக்கெட் பார்க்கக்கூடிய வீரர்கள்ல பல பேர் வந்து இதுல வந்து பல ஆயிரம் பணத்தை போட்டு ஏமாந்து தோத்து போய், அது ஏமாந்துன்னு சொல்ல முடியாதுன்றாங்க இவங்க. ஏன் அப்படின்னா சார் உங்களுக்கு தெரியும், நீங்க நம்பிக்கையா விளையாடலாம்னு நினைச்சு விளையாடுறீங்க சார். நீங்க சொன்னது இன்னைக்கு நடக்காம போயிருது, வேற கூட ஒருத்தர் ஆனா ஒரு கோடி அடிக்கிறாருல, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நாள் என்னைக்காவது 1 கோடி ரூபாய் எங்கேயோ அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது நீங்க அடிக்க முடியலன்னா நீங்க அதுக்காக போராடுங்க. எப்படி என் சொத்தை அடகு வச்சா அப்படிங்கிற மாதிரி பல பேர் இந்த 49 ரூபா 69 ரூபான்னு அடிக்ஷன் ஆயிடுச்சுங்க, சும்மா டெய்லி விளையாடுறேங்கன்னு அடிச்சு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாளுக்கு 50 ரூபா நீங்க கணக்கு வச்சீங்கனாலே மொத்தம் 84 மேட்ச் 74 மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 74 மேட்சுக்கு 100 ரூபா வச்சா 7400, 3700 ரூபா கிட்ட செலவு பண்றாங்க ஒரு IPL அப்ப மட்டுமே. வருஷத்துக்கு மொத்தமா மத்த மேட்சஸும் விளையாடுறாங்க இவங்களாம், இந்தியா மேட்சஸுமே. அந்த வீரர் அந்த ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு எப்படியும் வந்து ஒரு 5000க்கு மேல செலவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 5000 7000 செலவு பண்றாங்க. அப்படி செலவு பண்ணக்கூடிய இவர்கள் எல்லாருமே பரவாயில்லைங்க, ஏதோ தப்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனா மேட்சுக்கு மேட்ச் 1000 ரூபா போட்டு பார்ப்போம், ஒரு IPL முழுக்க 1 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் பணத்தை இறக்கி வேஸ்ட் பண்றாங்க பாரு. அந்த பைத்தியக்காரங்களுக்குலாம் நல்ல ஒரு விடிவு காலம் வந்துச்சு. இனிமேலையாவது அவங்க குடும்பம் உருப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதை தாண்டி பல வாய்ப்புகள் இருக்கு. ஏங்க இவங்க இதை பேன் பண்ணிட்டா கிரிக்கெட் மூலமா வர பெட்டிங் ஆப் மூலமா தான் நாங்க ஏமாந்து போகணுமா? அது மூலமா தான் எங்க வாழ்க்கை குடும்பம் கெட்டு போகணுமா? வேற ஆப் எதுனா ஒன்று இருக்கும், அதுல போய் விளையாடுவோம் போங்க சார்ன்றாங்க. இவங்க எப்படி திருத்த முடியும் நம்ம?